AstroTV Adhi நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 2ஆம் இடத்திலே குரு பகவான், 4ஆம் இடத்திலே செவ்வாய், 6ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல சூரியன் புதன், 9ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா டிசம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் 10ஆம் இடத்திலே பாருங்க மகர ராசியில் அமர இருக்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்திலே நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஜனவரி 18ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்துல தான் நீச்ச நிலையில் இருப்பார். மேலும் இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிர பகவான் நேரடியாக பார்க்க இருக்கிறார். சுக்கிர வீட்டில் குரு இருக்கிறார். பாருங்க, டிசம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயை நேரடியாக பார்க்கிறார். அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து பணவரவு அதிகரிக்கும், பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். அவரவர் செய்கின்ற தொழில் மூலம் அபார வளர்ச்சி கிடைக்கும். ஒரு சொந்த தொழில் செய்கிறவங்க, ஒரு வியாபாரம் செய்கிறவங்கெல்லாம் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனால் பெருந்தொகைகள் புரளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன் அப்படின்னா பாருங்க, மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதியை குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் பார்வையிட இருக்கிறார். பாருங்க, சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார், குரு வீட்டில் ராகு இருக்கிறார். ராகுங்கிறது பிரம்மாண்ட கிரகம், குரு பகவானும் பிரம்மாண்ட கிரகம். அப்ப ராகு குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாயை பார்க்கிறாருங்க. அப்ப மிகப்பெரிய ஒரு தனவரவை இந்த டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து பார்க்க முடியும். பாருங்க மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்கள் நீண்ட காலமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாக இருக்கிறது இந்த மாதம். அதே போல சொகுசு வாகனங்கள், அதாவது நீண்ட காலமாக பாருங்க ஏதாவது கார் வாங்கணும், ஏதாவது ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு நிறைவேறுங்க, இந்த டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், விலை உயர்ந்த ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த மாதம் மேஷராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் பார்வையிடுவது ஒரு பாருங்க உங்களுக்கு அழகு கூடும். அதே போல் நல்ல ஒரு தெளிவாக இருப்பீங்க, எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் சரியாக இருக்கும், பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியும் 7ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. பயண தொழில் லாபம் தரும். ஒரு வெளிநாடு போய் நல்ல ஒரு நிறுவனத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இதுக்கு முன்னால் நீங்கள் வெளிநாடு போயிருந்தா கூட டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தொழில் ரீதியாக பாருங்க நல்ல ஒரு சிறப்புகளை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள்.
அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டம் இந்த டிசம்பர் மாதத்தில் கிடைக்க இருக்கிறது. இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயை சுக்கிர பகவான் நேரடியாக பார்க்க இருக்கிறார். இது பாருங்க உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியை ஏழாம் ஆதி பார்க்கறதுனால பாருங்க குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரையும் பாருங்க அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணவரவு பாருங்க நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்டகாலமாக இழுபறியாக இருந்த அத்தனை காரியங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியுங்க. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்க இந்த 2024 கடைசி டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நற்பங்களை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக இந்த மாதம் விளங்கும். அதே போல குரு பகவான் பாருங்க ரெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ராஜ பார்வை இப்ப முழு பார்வை இருந்து கொண்டிருக்கிறது. 2025 மே மாதம் வரையுமே உங்களுக்கு முழு ராஜபார்வை. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுடைய நம்பிக்கை நாணயம்லாம் சிறந்து விளங்கும். அதே போல பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். குரு ரெண்டாம் இடத்துல இருப்பது குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதனால குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து அந்த வீட்டுக்குடையவனும் இந்த மாதம் பாருங்க 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு. உங்க ராசிக்கு அதிபதியை பார்க்கறது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்ப உங்கள் வாழ்க்கையில ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம் இதெல்லாம் இந்த மாதம் பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். அதே போல பிள்ளைகள் வழியில இருந்த அத்தனை கஷ்டங்களும் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு மனநிலை இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. அதாவது பிள்ளைகள் வழியில இருந்த சங்கடங்கள்லாம் மாறி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அதே போல பாருங்க சூரியன் பாருங்க 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி வரையும் சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் பாருங்க ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்துல வந்து குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். அப்ப ஏதாவது பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல நல்ல ஒரு தெளிவான மைண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஐந்தாம் அதிபதியை குரு பகவான் பாக்கியாதிபதி பார்க்கிறார். பிள்ளைகள் வழியில இருந்த சங்கடங்கள் மாறும். அதே போல அரசாங்க வழியில ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா அந்த காரியத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். சூரியன் 8ல மறைந்தாலும் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். அதே போல எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையும் சரியா இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதியை குரு பகவான் பார்ப்பது சிறப்பு. நீங்க ஒரு ஏதாவது பெரிய திட்டங்கள் போடுறீங்கன்னா அந்த திட்டங்கள் நிறைவேறும், அந்த ஆசைகள் வந்து பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்துல வந்து குரு பகவானின் பார்வை பெறுவது ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் 8ஆம் இடத்துல மறைந்தாலும் குரு பகவானுடைய பார்வையில் இருப்பது பாருங்க உங்களுக்கு மிகச்சிறந்த நற்பங்களை கொடுக்கும்.
அப்போ சூரியன் 8ஆம் இடத்தில் இருப்பதும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம், குரு பகவானுடைய பார்வையில் இருப்பது. அதே சூரியன் 9ஆம் இடத்துக்கும் போறாருங்க இந்த மாதம். அதாவது டிசம்பர் 16 தேதிக்கு பிறகு சூரியன் 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். 9ஆம் இடத்துல குரு வீட்டில் அமர்ந்து அந்த வீட்டுக்குடைய பாருங்க குரு பகவான் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு சிறப்பு தான். அப்போ சூரியன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தகப்பனாருக்கு சில அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், அரசாங்க வகையில் அனுகூலமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாருங்க, புதன் பகவான் 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் பாவியாக இருந்து அவர் 8ஆம் இடத்துல மறைந்திருப்பது சிறப்புங்க. அதாவது ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு மறைந்திருப்பது, அவர் பாவியாக இருந்தால், அவர் மறைந்திருந்தால் அவர் வந்து எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுப்பார். இன்னும் சொல்ல போனால் புதன் பகவான் பாருங்க இந்த டிசம்பர் முழுவதுமே 8ஆம் இடத்தில் இருப்பார். அப்ப மறைந்த புதன் என்னைக்கும் நிறைந்து தருவார், ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் பாருங்க ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், இழுபறியாக இந்த காரியங்கள் நடக்கும். அதே போல் பாருங்க, புதன் பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பது வழக்குகள் லாபத்தில் முடியும், தீராத சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். புதன் பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பது, வில்லங்கஸ்தானத்தில் இருப்பது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல பணப்புழக்கத்தையும் கொடுப்பார். இன்னும் சொல்ல போனால் 3ஆம் அதிபதியை குரு பகவான் பார்வையிடுவது இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நன்மையை தரும். அதே போல் 6ஆம் அதிபதியை குரு பகவான் பார்ப்பது ஏதாவது சுலப கடன், ஏதாவது பேங்கில் லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்க. என்னைக்கும் புதன் பகவான் 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. அதாவது உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். அப்போ பழைய கடன்கள் தீர்ந்து பாருங்க உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. 6ஆம் அதிபதியை குரு பகவான் நேரடியாக பார்ப்பது. அப்போ புதன் பகவான் 8ஆம் இடத்துல இருப்பதும் பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கோச்சாரங்கள் மிக வலுவாக இருக்கிறது அப்படின்னு உறுதியாக நம்பலாம். அதே போல சுக்கிரன் பாருங்க உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிர பகவான் மேஷ ராசிக்காரர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி. அவர் 10ஆம் இடத்துல இருந்தாலும் பாருங்க உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாயை பார்க்கிறார், அதுதான் சிறப்பு. உங்க ராசிக்கு அதிபதியே தனாதிபதி இன்னும் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்வையிடுவது தன விஷயத்துல உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. பணம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் நடக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். மனசுல ஒரு புது சந்தோஷத்தை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம். அதே போல சனி பகவான் பாருங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதும் ரொம்ப சிறப்புங்க. இன்னும் சொல்ல போனால் 2025 மார்ச் வரையும் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது என்னைக்கும் சிறப்புங்க. ஏன்னா சனி பகவான் நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுப்பார். இன்னும் கிட்டத்தட்ட பாருங்க ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரையும் தான் லாபஸ்தானத்தில் இருப்பார். சனி பகவான் போகும்போது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுப்பார்.
உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் எந்த குறை இருக்கிறதோ அந்த குறைகள் எல்லாம் அகன்று வாழ்க்கையில் ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. அதனால் சனி பகவான் போகிற போக்கில் பாருங்கள், சில நன்மைகளை உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த 12ஆம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது ஒரு சிலருக்கு தூக்கம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும், எதிர்பாராத ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு பாருங்க, கோச்சார கிரக நிலவரங்கள் எல்லாம் சாதகமாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் பார்க்கறதுனால பணம் சரளமாக புழங்குங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்கள் ஆசைகள் எல்லாம் இந்த மாதம் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.